இப்போ நம்ம எடுக்கிற கணக்கு நூற்றி எட்டு நாட்களில் உங்களுக்கு ஏற்பட போகின்ற மாற்றங்கள். நூற்றி எட்டு நாட்களில் நீங்கள் எந்தெந்த நாட்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். சனி பகவான் கிட்டத்தட்ட இன்னும் வரும் ஒரு ஐம்பத்தி ரெண்டு நாட்கள், குறைஞ்சது ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிப்பார். அதாவது இனி வரும் காலத்தை சொல்கிறேன், ஓகேவா? ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் பயணிப்பார். அப்போ அந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்களும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பு நேயர்கள் அனைவருமே இந்த வீடியோ பார்க்குற ஐம்பத்தி ரெண்டு நாட்களுமே நிதானமாக, பொறுமையாக, எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்படாமல், யாருடைய பேச்சையும் அதிகமாக கவனம் செலுத்தாமல், ஏமாற்று பேர்களுடைய வார்த்தைகளை கண்டு மயங்கி விடாமல், உங்கள் கூட இருக்கிற ஒரு சூழ்ச்சி அடிப்படை உள்ள நபர்களுடைய பேச்சை கேட்டு ஏமாந்து விடாமல் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதுக்கு அடுத்து ஐம்பத்தாறு நாட்கள் நம்முடைய சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணிப்பார். அந்த காலகட்டங்களில் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுமே நிதானமாக பொறுமையாக முடிவெடுக்கணும். யாருக்கும் பணம் கொடுத்து ஏமாந்துடக்கூடாது. யாரையும் நம்பி எங்கேயும் ஜாமீன் கையெழுத்து போட்டுறக்கூடாது.